வா, இல்லைன்னா போய் ஆஃப் பண்ணிடுற போ. நான் போய் தண்ணியெல்லாம் பிடிங்கி விட்றேன். வா.
போய் பிடிங்க விடு போ.
ஆடத்தாங்க அப்படி. ஹாய் லிதன், நல்லா சவுண்டாக சொல்லுங்கள். Good morning.
மணி
இன்னைக்கு என்ன சீக்கிரம் எந்திரிச்சிட்டிங்க? ஒம்பது மணிக்கெலாம்.
அதை ஆப்பிள் சாப்பிட்டேன்.
ஆமாங்க, லிதன்யா எந்திரிச்சோன்னே லிதன்யாவுக்கு வந்து என்னென்னடா லிதனே,
ஆப்பிள் சாப்பிட்டேன்.
ஆப்பிள் ஒரு ஆப்பிளை ஃபுல்லாக கட் பண்ணி இதில் வச்சு கொடுத்தோம். இப்போ வெறும் டப்பா தான் இருக்குது. மாதுளம்பழம் சாப்பிடுங்க,
அம்மா
கொஞ்சம் எடுத்து சாப்பிடு.
ம்
சாப்பிட்டா அப்பா உனக்காக என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்? அங்கே என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்பா உனக்கு?
மாதுளம்
மாதுளம் ஓகே, பழம் ஓகே.
பழம் ஓகே.
நானும் கொஞ்சம் சாப்பிடுறேன், பேசுறதுக்கு ஸ்ட்ரென்த் வேணுங்களா?
அப்பா ப்ரஷ் பண்ணவே இல்லை.
ஐயோ லிதனே,
இல்லைன்னா அப்பா ப்ரஷ் பண்ணாம சாப்பிட்றாங்க பாரு.
என்ன பேச வேணாம்.
அப்பா பண்ணிட்டேன்.
அம்மா என்ன பண்ணுவேன்?
நீ பேச நான் பேச தான் சாப்பிட்றேன் பாரு.
நீ ப்ரஷ் பண்ணிட்டு தான் சாப்பிட்றியா?
ம்
ஓகே ஓகே, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நைட்டு இங்கே தூங்கினே நல்லா இருந்துச்சா?
ம்
இன்னைக்கு எங்க தூங்குவ?
இங்கே
ம், இங்கே சரி, இங்கே இரு.
இங்கே
அப்பா உனக்காக ஸ்விம்மிங் பூலில் தண்ணி ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம் வா, அங்கே நான் புதுசாக ஆப்பிள் ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
ஆப்பிள் ஃபுல்லாக சாப்பிட்டியா?
இப்போ இது கொஞ்சம் அப்பா அப்புறமா சாப்பிடுது. அது உள்ள குளிச்சுட்டு கொஞ்சமாக குளிக்கிறேன்பா. கொஞ்சம் தண்ணி வைக்கிறேன், கொஞ்சமாக வைக்கிறேன்.
வைக்கிறேன், ஏதாவது பாட்டு பாடுங்க. இங்கே பாரு,
வாங்க, பேசிட்டேன் பேசிட்டேன்.
என்ன பேசுன? எல்லாரும் காலைல சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணீங்க எதுன்னு கேளு. வேலைக்கெல்லாம் போயிட்டீங்களா?
வெளியெல்லாம் போயிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு போயிட்டீங்களா? பணம் போட்டு போயிட்டீங்களா?
கண்ணாடி போட்டுட்டா?
ம் ம்
அப்புக்குட்டி கண்ணாடி போட்டு போகிறனால கண்ணாடி போட்டு போயிட்டீங்களா கேட்குறியா? எந்திரி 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 எந்திரி.
இதுன்னா ரொம்ப நேரம் டிவி பார்த்தா என்னடா ஆகும்?
கண்ணு கிட்ட போயிடும்.
என்ன ஆகும்?
ஒன்று கிட்ட போயிடும்.
கண்ணு கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணணும்?
அப்புறம் கொண்டு போக முடியாது. அதுதான் கண்ணில் பொம்மை பார்க்க முடியாது.
ஆஹ் அதனால என்ன பண்ணக்கூடாது ரொம்ப நேரம்?
ரொம்ப நேரம் பொம்மையே பார்க்காது.
ஆ
கொஞ்ச நேரம் ஒரு தடவை பார்த்துட்டு அப்படின்னா
ஆ ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்புறம்?
அப்படின்ட்டு விளையாடணும்.
ம் அதுக்கப்புறம்
பொண்ணு விளையாண்டு பொம்மை பார்க்கணும்.
Very good girl.
அப்படியே பொம்மை பார்க்கணும்.
இதுதானே?
ம்
Okay, super super super, very good girl. சரி போகலாமா?
போனா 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 போனா.
இந்தா இரு, இதுன்னு இன்னொரு விஷயம் சொல்லுவா.
ம்
சாக்லேட்டு, முட்டாயி.
மிட்டாயி, கடலை கடலை சாப்பிடுவீங்க.
ஆ ஆ சரி, குழந்தைங்களெல்லாம் என்னெல்லாம் கேட்குங்க குழந்தைங்கன்னா?
பொண்ணுங்க பால்லாம் கேட்கும், குடிக்கும், பாட்டால் பாட்டால் குக்கும்.
ஆ ஆ, அப்புறம் என்ன கேட்குங்க? ஆ பாட்டால.
ஐயா தம்பி எந்த கொஞ்சம் கொஞ்சிரியா?
ஏன்
இடிச்சிட்டு எனக்கு தெரியாம போயிட்டு ஃபர்ஸ்ட் போய் நகை வீட்டை கண்டுபிடிங்க. ஒரு உன் கையில இருக்கு, என் கையில இருக்கு, தம்பி கையில இருக்கு. எல்லாம் குடும்பமே நகை வெட்டுங்க.
எல்லார் கையிலையும் இருக்கு நகம்.
விடுமா, நான் போய்க்கிறேன்.
லிதனே லிதனே
ஆகிருந்துட்டேன் கழிறேன்.
கலீரியா
சரி லிதன் இங்கே பாரு, நீ எப்போ ஸ்கூல் போகலான்னு இருக்க?
விடு விடு, அவன் ஃப்ரீயா போகட்டும், பாத்ரூம் போகட்டும்.
டேய் இங்கே அப்பா பாருன்னு, நீ எப்போ ஸ்கூல் போகலான்ற ஐடியாவில் இருக்க?
ரெடியா.
ஃப்ளாஸ்க்கு ஃப்ளாஸ்க்கு.
ஆ ஃப்ளாஸ்க், வெரி குட். தூக்கு. ஆ கொண்டா அப்பா கொடுத்துறேன். ம் நீங்கள் வாங்க ஸ்விம்மிங் பூல் போகலாம். வாங்க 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 வாங்க, போங்க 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 போங்க. ஏ தண்ணி ஃபுல்லாகிடுச்சு எதுன்னு, தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. இதன் ரெடி ரெடி ஜம்ப் பண்ண உள்ள.
அதான் அங்க ட்ரெஸ் கழட்டி விடு.
ஆ ட்ரெஸ்ஸோட போ.
ஏன்
வீடியோலெல்லாம் பார்க்குறாங்களே, ட்ரெஸ்ஸோட உள்ள போங்க. இங்கே பார்த்து என்ன சொல்லணும் எல்லாருக்கும்? என்ன பண்ண போற சொல்லிட்டு பண்ண.
அப்ப எப்படி கொண்டு
ஆ என்னடா பண்ற? நீச்சல் அடிக்க போறியா? நல்லா முங்கிரு, தலையோட முங்கிரு உள்ள.
தள்ளி பிடித்துக்கும், தள்ளி பிடித்துக்கும்.
ஆ சளி பிடிச்சா என்ன ஆகும்?
தள்ளி பிடிச்சா இரும்ப ஊசி போடணும்.
எத்தனை ஊசி?
அந்த ஊசி.
அஞ்சு ஊசியை போட்டுருமா உனக்கு?
ஆமா, உள்ள போக மாட்டேன்.
உள்ள உள்ள குச்சி விளாடு.
அப்போ
இதுன நீச்சல் எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு எல்லாருக்கும். அட்ரா நீச்சல் அடா. ஆத்தரி செல்போனில் தண்ணி அடிக்குது. நீச்சல் அடி.
ஐயா,
தலையை நனைக்காம விளையாடுறாங்க. இதுனா தலையை முங்கிடுற, உள்ள முங்கி எந்திரிச்சிரு. இதனா உள்ள முங்கி எந்திரிச்சிரு.
அங்க உத்தா வருது, உத்தா வருது.
ஆ உச்சா இருந்தா சரி இருந்துட்டா. உச்சா இருந்தனால வெளியே இறங்கிட்டாங்க. அப்படியே அடிச்சிரு, அப்படியே அடிச்சிரு. ஒரு நிமிஷம் இருங்க. ஹாய் குடி பொடியலா? Hi brother, hi. போச்சடா. ஒரு நிமிஷம் இருங்க, பாப்பா வெளியில் போயிருக்காங்க, வந்துடுவாங்க. லிதன் ரெடியா? இது வந்து லிதன்யா வந்து ஆறு மாதமாக இருக்கிறப்ப நான் வாங்கினது. இப்போ லிதன்யா வந்து ரெண்டரை வயசு ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் இது பத்திரமா இருக்குது எங்ககிட்ட. ஏன் லிதனே? லிதனே அப்பா இது எப்போ வாங்கி கொடுத்தேன் உனக்கு?
நாளைக்கு
இது எப்போ வாங்கி கொடுத்து? இங்கே பாரு,
வாங்கி கொடுத்தேன்.
எப்போ?
எல்லாத்தையும் உள்ள போடுப்பா.
எல்லாத்தையும்
எல்லாத்தையும் உள்ள போடுறேன். ஏதாவது பாட்டு பாடுற தங்கம்.
வேண்டாம்
அப்படியே மோந்து ஊற்றி குளிங்க. அப்படியே குளிச்சுக்கிட்டே பாடுங்க. பாத்திங் சிங்
வேண்டாம்.
பாடு பாடு பாடு.
ஏய்
என்ன யார் மேலே ஊத்துற?
அவ வரதா
யாரு?
சரியான
ஸ்ரீ மேலே ஊற்றக்கூடாது. பாடுங்க, பாட்டு பாடுங்க.
குளிக்கிறேன்.
குளிக்கிறியா?
எங்க அப்பா ரெடி பண்ணு.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாப்பியா இருக்கியா எழுதுன்னு? எவ்வளோ ஹாப்பி?
நான் எல்லாத்தையும் நான் உள்ள போட்டு தான் உட்காருவேன்.
ஆ சரி, உள்ளே போட்டுக்கோ. எல்லாத்தையும் எடுத்து வந்து போடு. எல்லாம் அவங்களோட விளையாட்டு பொருள் கசமுசான்னு போட்டு வச்சுருக்காங்க. இதை எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் அவங்க விளையாட ஆரம்பிப்பாங்க. உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதில் விளையாடுவாங்க.
நீ எடுத்து போடு, நீ என்ன அடுத்து போடுற?
நான் எடுத்து போடணுமா? இந்த வாத்து, இந்த பந்து, இந்த இது எல்லாத்தையும் அவங்க உள்ளுக்குள்ளே போட்டுக்கிட்டு தான் விளையாடுவாங்க. இல்லைன்னா விளையாட மாட்டாங்க மேடம்.
வந்து
ஆ நல்லா ஜாலியாக விளையாடுங்க.
கொடை தண்ணி, கொடை தண்ணி, கொடை தண்ணி,
என்ன பாட்டு? கொடைய தண்ணியா? கொடை தண்ணினா
கொடை தண்ணி.
எப்படி? எப்படி எழுதுன?
எங்க அந்த மூடி?
நீ பாட்டு பாடலன்னா அப்பா தண்ணி இறக்கி விட்டுருவேன்.
இப்ப நான் குளிக்கிறேன். எங்க அங்க எங்க அந்த மூடி? இந்த மூடி
மூடி தெரியல. பாட்டு பாடுறியா? தண்ணி இறக்கி விடுவா.
தேய்ச்சி வரும்.
ஆ பாடு. ஸ்கூலுக்கு போகாமல் லீவை போட்டுக்கிட்டு இங்கே ஜாலியாக அது நீ பால் அடிக்க போகாமல். இதுதானே தம்பியை கூப்பிடுவோமா குளிக்கிறதுக்கு?
அங்க இருக்கணும்.
ஆ தம்பி எங்கே உட்கார வச்சுக்க?
போடே.
அடிச்சு விடலாம் மேலே.
ஏய்
இந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே இல்லை, இதுதானே உள்ளுக்குள்ளே போடா,
மழை பெய்தா வீட்டுல உள்ளவா?
உள்ளுக்குள்ளே போடா.
என்னோட ஏய் என்னோட பாவம்னா நானே இருக்குது.
என்ன வேலை இது?
ஓகே, எழுதி நான் ஜாலியாக ஒரு பத்து நிமிஷம் குளிக்கட்டுங்க. நான் இதோட லைவ் முடிச்சுக்கிறேன். இதுனே ஒரு இதுனே
ஹாய் பாய் சொல்லு.
இதுனே ஜாலியாக குளி. ஓகே,
ஓகே.
லவ் யூடா.
Love you, pa.
இங்கே பாரு, அப்பா பார்த்து லவ் you சொல்லு.
Love you, pa.
எல்லாருக்கும் லவ் you சொல்லு. முத்தம் கொடு.
Love you.
அவங்க குளிக்கிற மூடு மாறிட்டாங்க. அதனால் இனிமேல் நமக்கு பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.